குருநாகல் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு தொடர்ந்தும் உரையாற்றிய ஜனாதிபதி, அமைச்சர்களின் பின்னால் சென்று தொழில் பெற்றுக் கொள்வதற்கு பதிலாக பரீட்சைகளை நடத்தி தகுதியானவர்களுக்கு அரசு சேவையில் தொழில் வாய்ப்பு வழங்கும் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்தார்.
රටකට ශක්තිමත් රාජ්‍ය සේවයක් ඕන.
ஒரு நாட்டுக்கு வலுவான அரசு சேவை தேவை. அதனால் அரசு சேவைக்குள் காணப்படும் அத்தியாவசிய முப்பதாயிரம் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். நாட்டை கட்டியெழுப்ப அரசு சேவை அவசியமாகும். ஆனால் எவரும் அமைச்சரின் பின்னாலோ எம்பிக்கள் பின்னாலோ சென்று கடிதம் பெற வேண்டாம். பத்திரிகையில் விளம்பரம் இடப்படும். அதனை பார்த்து விண்ணப்பியுங்கள். பரீட்சை நாளில் அமருங்கள். அதிக புள்ளிகளை பெறுங்கள். உங்களை இணைத்துக் கொள்வோம். எமக்கு அரசு சேவைக்கு திறமையான குழு ஒன்று தேவை. முன்னர் இதனை எப்படி நிரப்பினார்கள்? அமைச்சரின் கடிதம், எம்பியின் கடிதம் ஆகியவற்றின் ஊடாகவும் அமைச்சருக்கு பணம் கொடுத்தும் இணைத்துக் கொண்டார்கள். அதனால் தான் அரசு சேவை வீழ்ச்சி கண்டது. நாம் மிகச்சிறந்த போட்டி பரீட்சையை நடத்தி திறமையான குழுவை அரசு சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு திட்டங்களை வகுத்துள்ளோம். அதேபோன்று இருக்கும் அரசு ஊழியர்களுக்கும் திருப்தி இல்லை. அவர்களின் அடிப்படை சம்பளம் பத்து வருடங்களாக அதிகரிக்கப்படவில்லை. அதனால் கடும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். அதனால் நாம் அடிப்படை சம்பளத்தை அதிகரிக்க தீர்மானித்துள்ளோம். இந்த வருட சம்பள அதிகரிப்பை செலுத்த எமக்கு பதினோராயிரம் கோடி ரூபாய் தேவை. அடுத்த வருட சம்பள அதிகரிப்புக்கு செலுத்த இன்னும் பதினோராயிரம் கோடி ரூபாய் தேவை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சம்பள அதிகரிப்பை செலுத்த இன்னும் பதினோராயிரம் கோடி ரூபாய் தேவை. இந்த சம்பள அதிகரிப்புக்கு மட்டும் நாம் முப்பத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் செலவு சுமையை சுமக்கின்றோம். ஏன்? நாட்டை கட்டியெழுப்ப வலுவான அரசு சேவை தேவை. எனவே அரசு சேவையை பழமைவாதத்துடன் முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது. அவர்கள் மாற வேண்டும். அதற்கு ஒரு காலத்தை நாம் வழங்கியுள்ளோம். நாம் அநேக நிறுவனங்களின் பிரதானிகள், உயர்மட்ட அதிகாரிகள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாம் மாறுவதற்கு ஆறு மாத கால அவகாசம் வழங்கியுள்ளோம். மாறவில்லை என்றால் மே மாதத்திலிருந்து மாற்றுவோம்.
වෙනස් වෙන්න. වෙනස් වුණේ නැත්නම්.